எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயிலுகிற பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களையும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல்வேறு எளிய முறைகளெல்லாம் வந்துவிட்டன. ஆனால் RMS astro academy பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறது. மூலநூல் பாடல்கள் வழியே பயணிக்கிறது. RMS astro academy ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறது. இந்த ஆண்டு இறுதியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான சான்றிதழ் பட்டமளிப்பு விழா, அடுத்த ஆண்டு மாணவர்களுக்கான சேர்க்கை நடைபெற இருக்க போகிறது. வாய்ப்புள்ளவர்கள், விதியுள்ளவர்கள் எங்களிடத்திலே சேர்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். 1, 5, 9 அதிபதிகள் வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். ஏனென்றால் இது பலர் நடக்காத பாதை. எங்களுக்கென்று ஒரு பாதை அமைத்து பாரம்பரிய பாதையில் நாங்கள் நடக்க இறையருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் ஆசி வழங்கப்பட்டு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கிற பொழுது என்னுடைய மாணவர் உயர் திரு குமரவேலு ஐயா அவர்கள் சேலம் ஒரு ஜாதகத்தை கொடுத்து அவர் பலன் சொன்னார். அனைத்தும் உண்மையாக இருந்தது, அப்படியே பொருந்தி வந்தது. பாடலும் சொன்னார். அவர் சொன்ன கருத்தை இன்றைய பதிவாக உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். திசையை ஒட்டித்தான் பலனை சொல்லணும். திசையை ஒட்டித்தான் நாங்கள் எப்பொழுதும் பலனை சொல்ல ஆரம்பிப்போம். அதே தான் அவரும் சொன்னார். அவர் சொன்னதெல்லாம் 200 மடங்கு உண்மையாக இருந்தது. பாடல்களும் ஒரு சொன்னார். ஜாதகர் பிறந்த தேதி இது ஆனா பெண்ணான்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர் பிறந்தது 25/11/1976 1:40 PM மத்தியானத்தில் பிறந்திருக்காங்க. ஈரோடு மாவட்டம். கும்பலக்கணம், மேசத்தில் கேது, ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம், கடகத்தில் சனி பகவான், துலாத்தில் ராகு, விருச்சகத்தில் சூரியன் செவ்வாய் புதன், தனுசுல சுக்கிரன், 12ஆம் இடத்துல சந்திரனும் மாந்தியும். சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை ஒன்று ஒன்று பார்த்துக்கிறாங்க. நவாம்சத்தில் ரிஷப லக்னம், லக்னத்தில் கிரகங்கள் இல்லை, 2ஆம் இடத்தில் கேது, 5ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், சுக்கிரன் அம்சத்தில் பலம் இல்லை, புதன் ராகு தனுசுல, சந்திரன் குரு மாந்தி மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில். திதி சுக்லபக்ஷ பஞ்சமி, திதி சூனிய ராசிகளாக மிதுனம் கன்னி வருகிறது. சூரிய தசையில பிறந்திருக்காங்க. தற்பொழுது குருதசா சுக்கிர புத்தி நடக்கிறது. சுக்கிரன் சுயசாரம், குரு பகவான் சூரியன் சாரம். 1998லிருந்து 2016 வரைக்கும் ராகு தசை நடந்திருக்கு. ராகு தசையில் இவர்கள் வேறு மாதிரியான வாழ்க்கை, குரு தசையில இப்போ அதுக்குரிய வாழ்க்கை. ஒரு திசை தர்மத்துக்கு விரோதமான இன்பங்களையும் பொருளாதாரத்தையும் கொடுத்தால் அடுத்து வருகிற திசை அதற்கான தண்டனை கயிற்றை கையில் வைத்திருக்கிறது என்று பொருள். பொதுவாக பெண்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடம் 9ஆம் இடம் பலமா இருக்கணும். இந்த ஜாதகத்தில் பாருங்க, 7க்குரிய சூரியன் 10ல் இருக்கிறார். மிகச்சிறந்த பொருளாதார வசதி மிக்க கணவனை வந்து இவங்க அடைஞ்சாங்க. சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்காங்க. ராகு நின்ற வீட்டதிபதி சுக்கிரன் ராசியில் 11ஆம் இடத்தில் இருந்த நவாம்சத்தில் பலமில்லாமல் போனால் அவர்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தை போதும் என்ற வகையில் நிர்மாணித்துக் கொள்ள வேண்டும். 7ஆம் அதிபதி 10ல் இருக்கிறதுனால நல்ல செல்வ வளம். இந்த ஜாதகத்தில் 6ம் 12 பரிவர்த்தனை. ஒரு ஜாதகத்தில் யோக பரிவர்த்தனை அவயோக பரிவர்த்தனை என்று இருக்கிறது. RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் போகங்கள் தருகிற விளைவால் அவர்களுக்குடைய பிரச்சனைகள், மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இவங்களும் சந்திச்சுட்டு இருக்காங்க. 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் அமர்கிறார். குடும்பாதிபதி 4இல் அமர்வது குற்றமல்ல, நல்லதுதான். ஆனால் வக்ரம் பெற்றிருக்கிறார். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, பாக்கியாதிபதி நின்ற வீட்டோன். பாக்கியாதிபதி ஸ்திரலக்னத்துக்கு பாக்கியாதிபதி 9ஆம் அதிபதி நின்ற வீட்டோன் நவாம்சத்தில் பலமில்லாமல் போகிறார். இதற்கு பாடல்கள் இருக்கிறது. அப்போ பாக்கியாதிபதி நின்ற வீட்டோன் பலமில்லாமல் போனால் அவங்க பாக்கியத்தை அனுபவிக்க முடியாது. இவங்க கணவனை இழந்துட்டாங்க, குழந்தைகள் இருக்காங்க, பிரச்சனைக்குரிய வாழ்க்கையாக இருக்கிறது. காரணம் கோள்களும் திசாபுத்தியும் தான். இப்போ இவங்களுக்கு அந்த 9ஆம் அதிபதி 11இல் நின்று அம்சத்தில் பலம் இல்லாமல் போறாங்க இல்லையா? RMS astro academy மாணவர்கள் கவனிக்கணும். ஜாதக அலங்கார பாடல் 809. சேரும் ஒன்பான் இடத்தில் இருந்த பாக்கிய அதிபனும் திரள் குரு மூவரும் அஸ்தமனம் செறிய கூறிய பாவியும் அச்சத்துரு வீட்டில் இருக்க குலவும் வியமாரெட்டில் கூடியே நின்றாலும் நேரும் பாக்கிய நட்டம். பாக்கிய அதிபனும் நிருபன், நிருபன்னா லக்னாதிபதி, நிருபனும் நின்றிடும் வீட்டோ நீச அஸ்தமனம் பாரினில் பிறப்பன் பாக்கியாதி குருவுடனே பாவிகள் கூடினும் புசிப்பன் பலிகரத்தில் எடுத்தே. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, பாக்கியாதிபதி நின்ற வீட்டோன் பலமிழக்கக்கூடாது. அப்படி பலமிழந்தால் பாக்கியம் இல்லாதவன். இதுக்கு கணவனை இழந்துட்டாங்க இல்லைங்களா, அதுக்கு பாடல் ஜாதக அலங்காரம் 657. ஆம் ஏழாம் அதிபன் தாரக காரகன் நீசமாகி தாமிருவர் வியமாரெட்டில் தானுற மனைவிக்கீனம். வாம சுக்கிரன் வாழ்வீட்டின் மன்னவன் வியமாரெட்டில் ஏமமுற்றிருக்கில் கொண்ட மனைவியர்க்கும் ஈதே. இதுல ஏழாம் அதிபதி சூரியன் நவாம்சத்தில் 10ஆம் அதிபதியுடனும் களத்திர காரகனான சுக்கிரன் நீசமாகி அந்த இடத்துல சேர்றாங்க. இந்த பாடல்ல கடைசி 4 வரி பாருங்க. வாம சுக்கிரன் வாழ்வீட்டினுக்கு மன்னவன். சுக்கிரன் எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டினில் இருந்து குரு பகவான் இருக்கிற வீடு வியமாரெட்டு 6 8 12 வந்தால் ஏமமுற்று இருக்கையில், அப்படி வந்து குரு பகவான் பலவீனமாக இருந்தால், அப்ப பலவீனம்னா என்ன? RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்கு. இங்க குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் இருக்கிறது எங்க இருக்காருங்க? தனுசு ராசியில் இருக்கிறார். சுக்கிரன் இருந்த வீட்டிற்கு 6ஆம் வீட்டில் குரு பகவான் வக்ரமாய் இருக்கிறார். வாம சுக்கிரன் வாழ்வீட்டின் மன்னவன் வியமாரெட்டில் ஏமமுற்று இருக்கையில், ஏமம்னா குற்றம், பலவீனமாக இருப்பது, ஏமமுற்றிருக்கில் கொண்ட மனைவியர்க்கு, அப்போ கொண்ட மனைவியர்னு சொல்றாங்க, எதிர்தரப்பு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அந்த கணவர் மரணம் அடைந்தார்னு சொல்றோம் இல்லைங்களா, அல்லது மனைவி மரணம் அடைந்தார்னு சொன்னோம் இல்லைங்களா, ஜாதக சூடாமணியில ஒரு பாடல் இருக்கு. சொன்னமாங் களத்து ரேசன் நீசமாய் வியமாரெட்டில் மன்னி பண்ணிய வியத்திலாரில் பாரியே நாசமாகும். களத்தர காரகன் வியமாரெட்டிலிருந்து நீசமானா பாரி மரணம் அடைவாங்க, அல்லது கணவன் மரணம் அடைவாங்க. கும்பலக்கணத்திற்கு ஏழுக்குடைய சூரியன் நவாம்சத்தில் நீச சுக்கிரனுடன் 10ஆம் அதிபதியுடன் அமர்ந்திருக்கிறார். முன்னிய குடும்பன் வெள்ளி பாவி வீடாய். குடும்பம்னா யாருங்க? ரெண்டாம் அதிபதி. வெள்ளியும் பாவி வீட்டில் இருக்கணும். முன்னிய குடும்பன் வெள்ளி பாவிகள் வீட்டில் மோதும் பண்ணிய பாவர் பார்க்கின் மனைவன் மரணம் தானேங்கிறாங்க. அப்போ இந்த குரு பகவானை, ரெண்டாம் வீட்டதிபதியை குரு பகவானை, வக்கரம் பெற்ற குரு பகவானை செவ்வாயும் சூரியனும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வருகிற புதன் பகவான் பார்க்கிறார். சுக்கிரன் இருப்பதும் குருவனுடைய வீடு. சுக்கிரன் நின்ற வீட்டதிபதி நவாம்சத்தில் பலம் இல்லாமல் போகிறார். எனவே ஜாதக அலங்கார பாடல்களின் பிரகாரமும் ஜாதக சூடாமணி பிரகாரமும் இந்த ஜாதகர் தன்னுடைய துணையை இழந்து அவருடைய பொருளாதாரத்தை, வண்டி வாகனங்களுடன் கூடிய பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தை சரிவர மெயின்டைன் பண்ண முடியாம, மேலாண்மை செய்ய முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் நின்ற வீட்டதிபதி நவாம்சத்தில் பலவீனமானால் அல்லது சுக்கிரன் நின்ற வீட்டதிபதி அவருக்கு 6, 8, 12 மறைந்தால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறவினர் வழியில் மிகவும் கவனமாக பழக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மூலியமாக நமக்கு சங்கடங்களும் பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் வரும் என்று ஜோதிட நூல்கள் சொல்லியிருக்கிறது. எனவே சுக்கிரதசை நடந்தால் கவனமாக அந்த குழந்தைகளை நாம் பாதுகாக்கணும். வாம சுக்கிரன் வாழ்வீட்டின் கதிபன் சொல்றாங்க. வாழ்வீடுனா இருந்த வீடு. அப்போ ஒரு ஜாதகத்தை நாம எடுத்து பலன் சொல்கிற பொழுது தசாபுத்தியை ஒட்டி சொல்லணும். தசாபுத்தி ஒட்டி சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல எதை கவனிக்கணுங்க? RMS astro academy மாணவர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், கோச்சார ரீதியாக குரு பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிற அந்த இடத்திலிருந்து பார்க்கணும் பலனை. முதல்ல கோச்சாரத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் ராகு கேதும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. பார்த்துட்டு பலனை சொல்ல ஆரம்பிக்கலாம். இதான் நம்ம வகுப்புல சொல்லியிருக்கிறோம். ஒரு கிரகத்திற்கு பலன் சொல்வதற்கு முன்னால் எதை பார்க்கணும்? கோச்சாரத்தை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க, தசாநாதன் எங்க இருக்கிறார்னு பாருங்க, கிரக ஆதிபத்தியம் சேர்ந்தவர், பார்த்தவர், சாரம் கொடுத்தவர், வீடு கொடுத்தவர், நவாம்சத்துல பலமா ஆட்சியா உச்சமான்னு பாருங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னால் வெற்றி நிச்சயம். பாடல்கள் எல்லாம் இப்போ RMS astro அகாடமியில ஒரு ஜாதகத்துக்கு 15 விதிகள் தரோம். அந்த 15 விதிகளும் 15 பாடல்கள் ஆதாரபூர்வமா ஒரு பாட்டு தரோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு பாடல்லையே அந்த அத்தனை விதிகளும் வந்துடும். ஆங்காங்கே சிதறி கிடக்கிற முத்துக்களாக இருக்கக்கூடிய அந்த விதிகளை கங்காரு தன் குட்டியை சுமப்பது போல இந்த ஜோதிட பாடல்கள்லாம் விதிகளை சுமந்திருக்கு. இப்போ ஜாதகம் சொல்வது எளிய முறையில் வந்துருச்சு. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில், இப்படி எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. அவையெல்லாம் வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் RMS astro academy தனது பாடத்திட்டத்தை மூல நூல்களின் வழியே பாரம்பரிய நமது முன்னோர்கள் நடந்த பாதையில், பலர் நடக்காத பாதையில் நாங்கள் நடக்கிறோம். ஆதார சுருதிகள், உதாரண ஜாதகங்கள் என்று நடைமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய துன்ப மேகங்களையும் துயர தூறல்களையும் இன்ப ஆறுகளையும் சந்தோஷ அருவிகளையும் பாடத்திட்டமாக நாங்கள் வச்சிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், சுருதிகள் என்னாலும் பொய்ப்பதில்லை, பாடல்கள் என்னாலும் மெருகு குறையாமல் போனதே இல்லை. எங்கள் பாடத்திட்டத்தில் சுருதிகள் இல்லாமல் நாங்கள் ஜோதிடத்தை ஜொலிக்க விடுவதே இல்லை. பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். ஏனென்றால் பல்கலைக்கழக பாடத்திட்டங்கள் சுக்குமிளகு திப்பிலியைப் போல இந்த பாரம்பரிய ஜோதிட பாடல்களை கைகழுவி விட்டன. ஏனென்றால் அது பல காரணங்கள் இருக்கிறது. இந்த பாடல் படிக்கிறதுக்கு பல பேர்த்துக்கு ஒரு வருத்தம். ஏனென்றால் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர், மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்ல தெரியணும் இல்லைங்களா? பொருத்தி பார்க்க தெரியணும் இல்லைங்களா? வாழ்வீட்டுக்கு மன்னவன்னு சொல்றாங்க. அப்ப வாழ்வீட்டுக்கு மன்னவன்னா என்ன அர்த்தம்னு தெரியணும். மன்னவன்னா அந்த காரக பெயர்கள் தெரியணும். இப்போ ஒரு கிரகம் இருக்குது, பாவகம் இருக்குதுன்னா நிகண்டு எடுத்து படிக்கணும். அந்த நிகண்டுக்கு ஒரு பொருள் கொடுப்பாங்க, பல அர்த்தம் இருக்கும். இது மாதிரி பொருள் பிரித்து அறிந்து இடத்திற்கேற்ப காரக உறவு பாவக உறவுக்கேற்ப பொருத்தி பார்ப்பதில் நமக்கு நேரம் இல்லை. எல்லாமே துரிதமாக ஒரே நாளில் இந்த துரித உணவுகளைப் போல கிடைக்கணும்னு நம்ம பயணப்பட்டு இருக்கிறோம். ஆனால் மெதுவாக வளர்கிற அடையாறு ஆலமரம் இன்றும் புயலிலும் மழையிலும் நிற்கிறது. ஒரே நாளில் வளர்கிற மழைக்காளான் மழையில் வாழ்ந்து மழையிலே வீழ்ந்து விடுகிறது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். எனவே பொறுமையும் நிதானமும் கொஞ்சம் அவசரப்படாம இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் உங்களுக்காக ஜோதிடம் முன்வரிசையில் இருக்கையை போட்டு காத்திருக்கிறது. கைத்தட்டலுக்காக காணொளி கொடுக்கலாம், உயரிய மாலைகளும் விருதுகளுக்காக நாம் செல்லலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உங்கள் உள்ளத்தில் நிறைவு பெற வேண்டுமென்றால் ஒரு ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பலன் சொல்லி அந்த வாடிக்கையாளர் திரும்பவும் உங்களிடத்திலே மற்றொரு வாடிக்கையாளரை அறிமுகப்படுத்துவதுதான் ஒரு ஜோதிடருக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் நோபல் பரிசு. அதை தவிர பட்டங்களும் விருதுகளும் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வாடிக்கையாளர் தருகிற சொல் பட்டம் நமக்கு ரொம்ப முக்கியம். அது தீயதாக இருந்து நாம் ஒன்று சொல்கிறோம், நடக்கலைன்னா கவலைப்பட வேண்டாம். திரும்ப எடுத்து அது ஏன் நடக்கலைன்னு கொஞ்சம் பார்த்து பரிசோதனை செய்து அவங்களுக்கு கொடுக்கலாம். ஏனென்றால் ஜோதிட பெருமகனார்களும் கணக்குகள் வழியே அனுபவங்கள் வழியே பயணிக்கிறது தான். நாம் யானைக்கு கூட அடி சறுக்கும், கவலை வேண்டாம். சொன்னது தவறென்றால் திருத்தி கொள்ளலாம், தவறு ஒன்றும் கிடையாது. திரும்பவும் படிப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு நாம ஒரு நன்றி கடன் சொல்லலாம். எனவே ஜோதிட சுருதிகள் வழியே பயணிப்போம். RMS astro academy காத்திருக்கிறது. 159 வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் சேர்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். எனக்கு பின்பு அதை அவர்கள் எடுத்துச் செல்வார்கள் என்று சத்தியமாக நம்புகிறேன் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.